இன்னைக்கு வந்து புட்டின் வந்து சொல்றாரு, ரஷ்ய அதிபர் வந்து இந்த ரஷ்யாவும் இந்தியாவும் சீனா பக்கம் நெருங்கி போறாங்கன்னா பேசும்போது அவர் ரெண்டு வாரம் சொல்றாரு, you cannot take India for granted, அப்படியெல்லாம் நீங்க செய்யக்கூடாது அமெரிக்காவை பார்த்து. அடுத்து the colonial era is over. அது நிஜம்தான். ஒரு காலத்தில் காலனியை நடத்திக்கிட்டு இருந்தீங்க, அதெல்லாம் இன்னைக்கு கிடையாது, அது மாதிரி நடத்தணும்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த இதுல வந்து இந்தியா இன்னும் ஸ்ட்ராங்கா, தொடர்ந்து ஸ்ட்ராங்கா தான் இருக்கணும். ஏன்னா நம்முடைய geo political strategy Russia, China இந்த ரெண்டு கூடயும் நம்மளை நெருக்கமாக கொண்டு போகும். முப்பது வருஷமா யூஎஸ் கூட படிப்படியா படிப்படியா அவங்களோட உறவை வந்து நம்ம மேம்படுத்திக்கிட்டு இருந்தோம். அந்த சோவியத் ரஷ்யா, சோவியத் யூனியன் கொலாப்ஸுக்கு அப்புறம் மல்டி போலாரை வந்து உலகம் மாறிக்கிட்டு இருக்கிறத நம்ம உணர்ந்து ரஷ்யா அமெரிக்கா கூட நம்முடைய உறவை வந்து வளர்த்துக்கிட்டே இருந்தோம். அத்தனை வந்து ஒரு நொடியில் வந்து காலி பண்ணிட்டார். இந்த பாஞ்சாலி சபதத்துல வந்து ப பீமன் வந்து சொல்லுவான், தர்மன் வந்து நாட்டை வச்சு இழந்த உடனே சக்கரவர்த்தி என்றே மேலான் தன்மை படைத்திருந்தோம், பொக்கென ஓர்கணத்தே எல்லாம் போக தொலைத்து விட்டாய் அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி அரும்பாடுபட்டு முப்பது வருஷமா கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு இடையில உள்ள டிஃபரன்ஸை எல்லாம் கொஞ்சம் குறுக்கிக்கிட்டு, நமக்கு இடையில உள்ள அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் பெருக்கிக்கிட்டு இந்த ரெண்டு நாடுகளுடைய நல்லுறவை வளர்த்துக்கிட்டு இருந்து, ரெண்டு நாடுமே நம்ம மட்டும் இல்லை, அவங்களுக்காகவும் அவங்களுடைய இன்ட்ரெஸ்டுக்காக வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு பெஸ்ட் பெட்டு சைனாவுக்கு எதிராக வந்து இந்தியா தான் அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணாங்க. அதனால நம்மள ஒரு பக்கம் பாகிஸ்தான் வந்து கொம்பு சீவி விட்டுக்கிட்டே இருந்தாலும் நம்மளையும் வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அது எல்லாத்தையும் ஒரு நொடியில தன்னுடைய அரகண்ட் பேச்சினாலையும் அக்ரஸிவ் ட்ரேட் பாலிசியினாலையும் இவர் வந்து டொனால்டு அமெரிக்கன் பிரசிடென்ட் வந்து காலி பண்ணிட்டார். இந்த நேரத்தில் நம்ம வந்து நம்முடைய இறையாண்மை காப்பதற்காக என்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டுமோ அந்த நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இந்தியா வந்து ரொம்ப மெச்சூரா, ரொம்ப முதிர்ச்சியா வந்து பிஹேவ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி அவர் சொன்னதுக்கு வந்து சைனாவுடைய ஈவில் க கரங்களில் வந்து விழுந்துட்டாங்க ரஷ்யாவும் இந்தியாவும் அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க ஒன்றே ஒன்று தான் சொன்னாங்க, நம்ம external affairs ministry no comments, எங்கிட்ட இருந்து எந்த கமெண்ட்டும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த விஷயத்துல இந்தியா வந்து சரியாகத்தான் தன்னை கையாண்டு கொண்டிருக்கின்றது என்று நம்புகின்றேன். தொடர்ந்து அதே போல் நம்முடைய இறையாண்மையை காப்பாற்றும் விதத்தில் பணிவில்லாமல் துணிவுடன் இருக்க வேண்டும். அதே பொழுதில் மறுபடியும் சொல்லுகின்றேன், நீங்கள் ரஷ்யாவிலிருந்து வாங்குகிற இந்த குரூட் ஆயில பெரும்பகுதியை நம்முடைய ஐஓசி போன்ற பொது நிறுவனங்களுக்கு கொடுத்து அதன் மூலம் மக்களுக்கு மிக பெருத்த அளவில் பெட்ரோல் கிடைக்குவது கிடைப்பதற்கும் பெட்ரோல் விலையை குறைப்பதற்கும் நீங்கள் முயற்சி எடுத்தீர்கள் என்றால் இன்னும் சிறப்பாக இருக்கும்.